குருநாதசாமி கோயிலில் வாலிபரை வெளுத்து வாங்கிய கிராம மக்கள். தர்ம அடி வாங்கும் அளவிற்கு வாலிபர் செய்த செயல்தான் என்ன? ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழா கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல லட்சம் பேர் குடும்பத்துடன் வருவது வழக்கம். அந்தியூரிலிருந்து கோயில் வரை உள்ள ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் அலைமோதும். அந்த அளவிற்கு புகழ்பெற்ற இக்கோயிலில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தாலும் ஓரிரு இடங்களில் குடிபோதையில் தகராறு செய்யும் சம்பவங்களும் நடைபெற்று வருகிறது. அதுபோன்று கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்களிடம் சில்மிஷத்தை காண்பித்த வாலிபர் ஒருவருக்கு அங்கிருந்த கிராம மக்கள் சுற்றி வளைத்து தர்ம அடி கொடுத்தனர். போதை வாலிபர் தொடர்ந்து தகராறு செய்யவே ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அவரை புரட்டி எடுத்தனர். சுமார் பத்து நிமிடம் சராமாரி தாக்குதலால் நிலை குலைந்த வாலிபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார்.